நமஸ்காரம். மகர சங்கிரமணம் நேற்று நடந்தது. இன்று கனு. ஒருத்தர் ஒரு கேள்வி அனுப்பியிருந்தார். மாசப்பிறப்புன்னு சொல்லுகிறோமே, அதை பஞ்சாங்கத்தில் எப்படி பார்க்க வேண்டும், அது எங்கு இருக்கும் என்று கேட்டிருந்தார். எளிய முறை கூறுகிறேன். எப்படியும் உங்கள் வீட்டு வாத்தியாரை கேட்டுக்கொள்வது நலம். இருந்தாலும் யாருமே பஞ்சாங்கம் பார்க்க தெரிந்து கொள்ள வேண்டும். பஞ்ச அங்கம், 5 அங்கங்கள்: திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம். என்ன திதி? அமாவாசையா, பிரதமையா, த்விதீயா, சதுர்த்தியா, பௌர்ணமி வரை. வாரம் என்ன கிழமை? இந்துவாசரம், இந்து வாரம்னா திங்கள், பானுவாசரம்னா ஞாயிறு, ஸ்திரவாசரம்னு சொன்னால் சனி. இப்படி 7 பெயர்கள். நட்சத்திரம் அந்தந்த நட்சத்திரம். யோகம் அன்று என்ன, சுபயோகமா, சித்த யோகமா, வர்ஜ யோகமா, எந்த யோகம்? கரணம் எந்த கரணம்? இந்த ஐந்தையும் கூறக்கூடியதுதான் பஞ்சாங்கம். அதிலே மாசப்பிறப்பு பார்க்க வேண்டியது ஒரு மாசத்தினுடைய கடைசி நாள், அதற்குரிய நாள் அந்த தேதியிலோ, அல்லது மாசத்தின் முதல் நாள். இந்த மாசத்தையும் அடுத்த மாசத்தையும் எடுத்துக்காட்டாக கூறுகிறேன். மார்கழி முடிந்தது, தை பிறந்தது, அதை பார்ப்போம். தை முடிந்து மாசி பிறக்கப் போகிறது, அதையும் பார்ப்போம். மார்கழி மாதத்து கடைசி தேதியில் மகர ரவி என்று போட்டிருக்கும். அடுத்து பிறக்கப் போவது தை மாசம், அதுதான் மகர மாசம். அந்த பெயர் உங்களுக்கு தெரியும். தை மாதம் மகர மாதம், மார்கழி மாசம் தனுர் மாசம். தனுர் மாசத்தினுடைய கடைசி தேதி, அதிலே மகர ரவின்னு போட்டால் ரவி சூரியன், மகரம் மகர ராசி, சூரியன் மகர ராசிக்குள் நுழையும் நேரம். அது என்ன போட்டிருந்தது? 59 நாழிகையும் சில வினாடிகளும் போட்டிருந்தன. இது மார்கழி கடைசி தேதியில் இருந்தது. அப்படி என்றால் அந்த கடைசி தேதியில் எத்தனை மணிக்கு சூரியோதயம்னு பார்க்கவும். அது காலை 6:42 இருந்தது.
அதிலிருந்து இந்த 59 நாழிகை சொச்சத்தை கூட்டிக் கொள்ள வேண்டும். அப்படி என்றால் அது திங்கட்கிழமை காலை, அதாவது நேற்று காலை, திங்கட்கிழமை காலை 6லிருந்து 6:30 மணிக்குள் சுமாராக வரும். அது சரியாக கணக்கு போட்டுக் கொள்ளலாம். அதனால் மகர ரவி என்று எங்கு போட்டிருக்கிறதோ அந்த நாழிகை, அது எத்தனை நாழிகையோ அதை சூரியோதயத்திலிருந்து கூட்டிக் கொள்ளுங்கள். அத்தனை நாழிகைக்கு பிறக்கும். எல்லா நாளுமே சூரியோதயத்தில் மாசம் பிறக்கும்னு நினைக்க வேண்டாம், அப்படி இல்லை. எப்போதும் பிறக்கலாம். இந்த தை மாசம் பிறந்தது கிட்டத்தட்ட சூரியோதயத்தில். அதுக்கு அப்படியே மாற்றி அடுத்த மாதத்துக்கு வாருங்கள். தை மாதத்தினுடைய கடைசி தேதியில் ஒன்றும் போட்டிருக்காது. ஏனெனில் அந்த கடைசி தேதி முடியும் வரை மாசி மாசம் பிறக்கப் போவதில்லை. ஆனா மாசி 1ஆம் தேதி பாருங்கள், கும்ப மாசம். மாசி 1ஆம் தேதி பார்த்தால் கும்பரவி என்று போட்டிருக்கும். கும்ப மாசம்தான் மாசி மாசம். 26 நாழிகையும் 40 வினாடிகளும் போடப்பட்டிருக்கின்றன. 26 நாழிகைன்னு சொன்னால் அன்று காலை சூரியோதயம், அதாவது மாசி மாசத்து முதல் தேதி, அன்று காலை சூரியோதயத்திலிருந்து 26 நாழிகைகள் 40 வினாடியும் கூட்டிக் கொள்ள வேண்டும். அப்படின்னா அது கிட்டத்தட்ட மாலை 4:30 மணிக்கு மேல் வந்துவிடும். அந்த சமயத்தில் தான் மாசமே பிறக்கும். கும்பரவி என்றால் ரவி சூரியன், கும்பம் கும்பராசி, சூரியன் கும்பராசிக்குள் நுழையும் நேரம். அதனால் எப்போதுமே எந்த மாசமாக இருந்தாலும் அது எப்போது பிறக்கிறதுன்னு தெரிந்து கொள்ள வேண்டுமானால் அதுக்கு முன் மாதத்தின் கடைசி தேதியோ அல்லது அந்த மாதத்தின் முதல் தேதியோ அதில் பார்த்தால் அந்த பிறக்க வேண்டிய மாதத்தோடு சேர்த்து ரவின்னு போட்டிருக்கும். கடகரவி, கும்பரவி, இதை போல் இருக்குமானால் அந்த நேரத்தை தான் கூட்டிக் கொள்ள வேண்டும். அது 30ஆம் தேதி போட்டிருந்தால் அந்த தேதியினுடைய சூரியோதயத்திலிருந்து கூட்டிக் கொள்ள வேண்டும். 1ஆம் தேதி அன்னைக்கு போட்டிருந்தால் அந்த நாழிகையை 1ஆம் தேதி சூரியோதயத்திலிருந்து கூட்டிக் கொள்ள வேண்டும். இது ஒரு எளிய முறை.
இதில் சில சமயம் பஞ்சாங்கத்துக்கு பஞ்சாங்கம் வேறுபடலாம், கொஞ்சம் கொஞ்சம் வேறுபடலாம். திருக்கணிதத்துக்கும் வாக்கியத்துக்கும் சற்று வேறுபடலாம். இருந்தாலும் பொதுவாக மொத்தமாக பார்த்தால் அநேகமாக ஒன்றாகத்தான் இருக்கும். இந்த மாசப்பிறப்பை கணித்துத்தான் பாக்கி எல்லாமே, பொங்கப்பானை வைப்பது எப்போது, தர்ப்பணம் பண்ணுவது எப்போது, இது எல்லாமே அதை பொறுத்துத்தான். அதனால் அந்தந்த மாசம் அந்த பேரோட சேர்ந்த ரவி அப்படிங்கிறது போடப்பட்டு எத்தனை நாழிகை இருக்கிறதுன்னு பாருங்கள். அதை சூரியோதயத்திலிருந்து கூட்டிக் கொண்டு பார்த்தால் மாசப்பிறப்பு நேரம் கிடைக்கும்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி KINCHITENPANI என்ற ஆப்பை Google Play ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.